இன்றைக்கி வந்து நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ப்ரௌன் ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த ப்ரௌன் ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு டைம் கழுவிட்டு இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிருங்க. இப்போ ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச இந்த ரைஸை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து அரை டம்ளர் அரிசி போட்டிருக்கோம் அப்படின்னா அஞ்சு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுட்டு ஒரு ஏழு எட்டு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா கஞ்சி மாதிரி கிடைக்கும். இப்போ ஒரு எட்டு விசிலுக்கு பின்னாடி நம்மளுக்கு வந்து இந்த சாதம் நல்லா குழைவா கஞ்சி மாதிரி வெந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த வேக வச்ச கஞ்சியை ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வெயிட்டும் போடும், நல்லா எனர்ஜி ட்ரிங்காகவும் இருக்கும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கலாம். மூங் தால் இது ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் போல ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இது கூடவே கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். ப்ளஸ் இது கூடவே ஒரு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அரை டம்ளர் பருப்பு போட்டிருக்கோம் அப்படின்னா ஒரு மூணு அரை டம்ளர் அளவுக்கு இது கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுக்குள்ள நம்ம பருப்பெல்லாம் சேர்த்து வச்சிருக்கிற பாத்திரத்தை போட்டு மூடி க்ளோஸ் பண்ணி ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மூணுலேருந்து நாலு விசில் நான் விட்டு எடுத்துட்டேன். இப்போ பாருங்க, அந்த பருப்பு மட்டும் நல்லா குழைவா வந்துட்டு இருக்கு. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற இந்த மூங் தாலை ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி அந்த மூங் தால் வாட்டர் மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு சூப் மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம்லாம் வந்து ஒரு மிதமான சூட்டில் வந்து எடுத்து கொடுக்கலாம். இதுவும் ஆறு மாச குழந்தையிலிருந்தே குழந்தைங்களுக்கு ஊட்டி விடலாம்.